உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
வணக்கம், வானவன் பேசுகிறேன். தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பாக ஆற்காட்டில் ஏழாவது ஆண்டா அரிசி திருவிழா அந்த வருஷமும் நடக்குது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டுக்கு அருகே தக்கான்குளம் அப்படிங்கிற கிராமத்தில் கேஎம் இயற்கை வேளாண் பண்ணை, அதில் அந்த விழா நடக்குது. இயற்கையில் விளைஞ்ச அரிசி, சிறுதானியங்கள், இவைகளில் மதிப்பு கூட்டின உணவுப் பொருட்கள் இவையெல்லாம் அங்கே காட்சிக்கு வச்சுருக்காங்க, விற்பனைக்கு வச்சுருக்காங்க. கால்நடை கண்காட்சிகள் நடக்க போகுது. மரபு விளையாட்டுகள், நமது மரபு கலைகள், அதோடு இல்லாமல் மரபு சுற்றுச்சூழல் சார்ந்த ஆளுமைகள் பங்கேற்கும் கருத்தரங்கங்கள் நடக்க போகுது. அடுத்த தலைமுறைக்கு இயற்கை, சுற்றுச்சூழல், மரபு சார்ந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும்னா குடும்பத்தோட இந்த விழாவில் வந்து எல்லாரும் கலந்துக்குங்க. ரொம்ப நன்றி.